அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து மக்களுக்கான சேவைகளை மக்களை தேடி சென்று நம்ம தமிழ்நாடு அரசு மூலியமா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டம். அந்த திட்டத்தோட அடுத்த பரிணாமமா இன்னைக்கு அதை மேம்படுத்தி நம்முடைய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாளை, அதாவது ஜூலை 15ஆம் நாள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல தொடங்கி வைக்கிறாங்க. அதை ஒட்டி அனைத்து மாவட்டங்களிலும் இந்த முகாம்களை வந்து நம்ம வந்து தினந்தோறும் நம்ம நாளையிலிருந்து நடத்துறதுக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைத்து துறை அலுவலர்களும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா மொத்தம் நம்ம மாவட்டத்துல வந்து 389 முகாம்கள் நம்ம வந்து நடத்த போறோம். ஜூலை 15ல இருந்து அக்டோபர் 31 வரைக்கும் இந்த 3.5 மாதங்கள் இடைவெளியில நம்ம ஒரு இந்த முகாம்கள் வந்து நம்ம நடத்த போறோம். 389. அதுல முதல் மாதம் ஜூலை 15ல இருந்து ஆகஸ்ட் 14 வரைக்கும் முதல் மாதம் வந்து 120 முகாம்கள், அடுத்த மாதங்கள்ல 120 120, கடைசி மாதம் மட்டும் கொஞ்சம் கம்மியான முகாம்கள் வரும். ஸோ இந்த 120 முகாம்களுக்கான முதல் மாச அட்டவணை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கும் அந்த காப்பி கொடுத்துட்டோம். இந்த முகாம்கள் பார்த்தோம்னா இரண்டு விதமா நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். நகர்ப்புறங்கள்ல ஒரு விதமாகவும் கிராமப்புறங்கள்ல ஒரு விதமாகவும். நகர்ப்புறங்கள்ல வந்து மொத்தம் 13 துறைகள் சேர்ந்த 43 சேவைகள் வந்து நம்ம வந்து மக்கள் வந்து இதுல வந்து அப்ளை பண்ணலாம். ஊரக பகுதியை பொறுத்த வரைக்கும் 15 துறைகள் 46 சேவைகள் வந்து நம்ம இதன் மூலியமா மக்கள் வந்து பயன்பெறலாம். இது என்னன்னா ஒவ்வொரு நாளும் 4 to 5 இடங்கள், சில நாட்கள் 6 இடங்கள்ல வந்து கேம்ப் வந்து ஒவ்வொரு ஏரியால வந்து நம்ம நடக்க போகுது. நாளைக்கு வந்து நம்ம மாவட்டத்துல மாண்புமிகு சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து திருவேற்காடு நகராட்சியில வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறாங்க. திருவேற்காடு நகராட்சியில செல்வி திருமண மண்டபம் அங்க வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அது மாதிரி நாளைக்கு 6 இடங்கள்ல நம்ம மாவட்டத்துல இந்த கேம்ப் நடக்க போகுது. ஒன்னு ஆவடி மாநகராட்சி மிட்டனமல்லி சமுதாய கூடம் ஒண்ணு, ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி திருவேற்காடு நகராட்சி, மூன்றாவது ஊத்துக்கோட்டை பேரூராட்சியில பழனி பிரேமலதா திருமண மண்டபம்ல, நான்காவது எல்லாபுரம் வட்டாரம் கன்னிகை பேர் பஞ்சாயத்து அலுவலகம் அருகில வந்து நடக்க போகுது, ஐந்தாவது வந்து வில்லிவாக்கத்துல VPRC building அடையாளம்பட்டுல வந்து நடக்க போகுது, ஆறாவது வந்து பூந்தமல்லி வட்டாரம் நசரத்பேட்டையில உள்ள வட்டார நாடார் இளைஞர் சங்க திருமண மண்டபம். இந்த 6 இடங்கள்ல நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்டார்ட் பண்ண போறோம். பட் ஒவ்வொரு நாட்களுமே எல்லா இடங்கள்லயும் ஒரு 6 to 7 camp வந்து நம்ம ரெகுலரா நம்ம பண்ணிட்டு இருக்கோம், பண்ண போறோம். அந்த டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன், நம்முடைய பத்திரிகை நண்பர்களும் அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த கேம்போட மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து தன்னார்வலர்கள் மூலியமா அந்தந்த பகுதிகளில் இப்போ எங்க கேம்ப் நடக்குதோ அதுக்கு வந்து ஒரு இப்போ நகர்ப்புறமா இருந்தா ஒரு 2 வார்டுகள், இல்ல கிராமப்புறமா இருந்தா அந்த ஊராட்சிகள், இந்த மாதிரி நம்ம வரையறுத்துட்டு அந்த ஊராட்சிகள்ல இருக்க அனைத்து வீடுகளுக்கும் போய் நம்முடைய தன்னார்வலர்கள் வந்து ஒரு பேம்ப்ளெட் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஊரக பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல ஒரு பேம்ப்ளெட் இருக்கும். வெரஸ் நம்மளுடைய அர்பன் பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்ல ஒரு பேம்ப்ளெட். இந்த 2 பேம்ப்ளெட் வந்து கொடுக்குறாங்க. இந்த 2 பேம்ப்ளெட்ல என்னென்ன சேவைகள் வந்து மக்கள் வந்து பயன்பெறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து மக்களுக்கு எடுத்துரைத்து அவங்கள்ட்ட வந்து ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்ல கையெழுத்தம், ஏன்னா நம்ம அவங்க தன்னார்வலர்கள் வீட்டுக்கு போறாங்களா அப்படிங்கறத என்ஷூர் பண்றதுக்காக ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட்லையும் போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி கையெழுத்து வாங்க சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஆப்லையும் என்ட்ரி போடுறோம். ஆப்லையும் நம்ம இங்க இருந்து கண்காணிக்கிறோம். ஒரு நாளைக்கு நம்ம இங்க இருந்து பிரிச்சு கொடுக்குறோம். ஒரு தன்னார்வலர்கள் வந்து ஒரு 60 to 70 வீடுகள் போகணும் அப்படின்ட்டு பிரிச்சு கொடுக்குறோம்னா அந்த வீடுகள் அவங்க போனாங்களா, அந்த அட்டண்டன்ஸ் ஷீட்டை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து கண்காணிச்சு டெய்லி வந்து நம்முடைய துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டங்கள் மூலியமா இதை வந்து நம்ம வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு பிளாக்குக்கும் ஒவ்வொரு கேம்புக்கும் ஒரு சூப்பர்வைசர் போட்டு அந்த தன்னார்வலர்களோட ஆக்டிவிட்டிஸை அவங்களும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் லே அவுட் வந்து கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து துறைகளும் அங்கே வந்து உட்காருவாங்க. நாளைக்கு அந்த துறையோட அலுவலர்கள் எல்லாம் அங்கே இருப்பாங்க. மக்கள்கிட்ட வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, நீ இந்த டேல அந்த 46 சேவைகள்ல உங்களுக்கு எத்தனை சேவைகள் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இப்போ ஒருத்தருக்கு 2-3 தேவைகள் இருக்கும், உங்களுக்கு 4-5 கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற தேவைகள் எல்லாத்தையுமே அவங்க வந்து அங்க நம்ம ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம்ஸும் நம்ம கொடுத்துருவோம். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அதுக்கோட ஒப்புகை சீட்டை வந்து அங்க இருக்கிற அலுவலர்கள் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. நம்ம இதை ஆன்லைன்ல என்ட்ரியும் போடுறோம். இதுல வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் வந்து அதிகமா கேட்டுட்டு இருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து விடுபட்ட நபர்களுக்கு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்காக மட்டும் ஒவ்வொரு கேம்ப்லையும் தனியா ஒரு நாலு டேபிள்ஸ் வந்து ஒன்லி ஃபார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். அதுல வந்து முக்கால்வாசி இடங்கள் என்னன்னா, மக்கள் வந்து அதிகமா அந்த கலைஞர் உரிமை தொகைக்காக வருவாங்க அப்படிங்கிற நோக்கத்துல அதை வந்து தனியா ஒரு இடங்கள்ல கொஞ்சம் பிரிச்சு மற்ற துறைகள் சார்ந்த தேவைகள் கேட்கிற மக்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக இதை தனியா ஒரு டேபிள் தனியா ஒரு இடங்கள்ல வைக்கிற மாதிரி நம்ம அறிவித்திருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் அவைலபிளா இருக்கும். ஸோ இதுவுமே வந்து அங்க என்னன்னா மகளிர் உரிமை தொகை வந்து ஒன்லி த்ரூ மொபைல் அப்ளிகேஷன்ஸ் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். அதற்காகவும் நம்ம தன்னார்வலர்கள் தனியா அதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் நம்ம வந்து அந்தந்த கேம்ப் சைட்ஸ்லேயே நம்ம வந்து வச்சிருக்கிறோம். ஸோ மக்கள் அங்க வந்து அவங்களோட டீடைல்ஸ், அவங்களோட ஆதார் கார்டு, அவங்களோட ரேஷன் அட்டை, இந்த மாதிரி ஆவணங்களோட அவங்க வரணும். அந்த ஆவணங்களோட வந்து அவங்களோட ஃபார்ம்ஸை வந்து அவங்க பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா தென் கவர்மெண்ட்ல அனுப்பிச்சு அதுக்கு வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றோம். மற்ற அந்த கலைஞர் உரிமை தவிர மற்ற துறைகளுக்கான தேவைகளை நம்ம மாவட்டந்தோறும் தனியா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்து அலுவலர்கள் போட்டு நம்ம மாவட்ட வருவாய் அலுவலர் வந்து அதற்கு மெயின் கோஆர்டினேட்டரா இருக்காங்க, தலைமை ஒருங்கிணைப்பாளரா. ஸோ அவங்க மூலியமா அனைத்து துறைகளையும் கோஆர்டினேட் பண்ணி அந்தந்த ஹெச்ஓடிஸை வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் ஒரு 30 நாட்களுக்குள் அந்த கால அளவுக்குள் அவங்க அந்த தீர்வுகளை கண்டு அதை வந்து மக்களுக்கு வந்து அந்த தீர்வுகளுக்கு தேவைகளை நம்மளே வந்து போய் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அந்த திட்டம் தொடங்கி இருக்குது. பத்திரிகை துறை நண்பர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நம்ம மாவட்டத்தில் நடக்க போற இந்த கேம்புக்கு உங்களோட முழு ஒத்துழைப்பை தரணும் அப்படின்ட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக என்னோட வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி.